BJP யில் எப்படி ஐடி விங்கு, BJP இளைஞர் அணி, BJP எப்படி மைனாரிட்டி விங்குன்னு இருக்க மாதிரி தேர்தல் ஆணையம் BJP ன்னு ஒரு அணியாக இன்னைக்கு செயல்படுது. ஊசி போட்ட கோவேக்ஸ் வேக்சின் போட்ட அந்த பிரிண்டில் கூட அவர் மூஞ்சி தான். பெட்ரோல் பங்கில் பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோ தான். நோட்டில் மட்டும் தான் அவர் ஃபோட்டோ அடிக்கல. அது அடுத்து வந்தாங்கன்னா செஞ்சிருவாங்க போல. யூபியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை சரியாக தேர்தல் நடந்து சரியாக தேர்தல் ஆணையம் நியாயமாக நடந்து கொண்டால் BJP 30 தொகுதிக்கு மேலே ஜெயிக்காது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் உள்கட்சி பிரச்சனை இருக்கு. RSS recommend பண்ண பலருக்கும் சீட் கொடுக்கல. RSS அந்த சுயசேவாக்களுடைய அந்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே இந்த தேர்தலில் வேலை செய்யல பெருசா. நான்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வி இருக்கு. அதனால தான் அவருடைய பேச்சை பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசுறாங்க. BJP யினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் யாராவது பிரச்சாரத்தில் பார்த்துருக்கீங்களா? இதைத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றார், இந்த தேர்தலில் ஜெயிச்சா மோடி பிரைம் மினிஸ்டர் கிடையாது அப்படிங்கிறார்.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட 4 முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு 5வது கட்டம் நடந்துட்டு இருக்கு. வடக்குல வந்து களம் மாறுது அப்படின்ற ஒரு வாய்ஸ் வந்துட்டே இருக்கு. குறிப்பா மோடி அவர்களுடைய பிரச்சாரத்தின் வாயிலாக அவர் பதறாரு அப்படின்றது தெரியுது அப்படின்றது இங்க அரசியல் நோக்கர்கள்லாம் சொல்ற ஒரு வார்த்தையா இருக்கு. நீங்களும் அதை ஊர்த்து கவனிக்கிற ஒரு ஊடகவியலாளர், இதை நீங்க இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க? களம் உண்மையாக மாறுதான்?
களம் மாறி ரொம்ப நாள் ஆச்சு,
மாறியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அதனுடைய உச்சகட்ட விரக்தியின் வெளிப்பாடு தான் இப்போ வந்து தொடர்ந்து அவங்களுடைய பேசுறது மாற்றி மாற்றி பேசுறாங்க. இது எப்படின்னா அவங்களுக்கு எல்லா வகையிலும் இப்போ ஒரு சிக்கலாக இருக்கு.
ஓகே.
ஒவ்வொரு மாநிலத்திலையும் உள்கட்சி பிரச்சனை இருக்கு. இப்போ மத்திய பிரதேசம் எடுத்தீங்கன்னா சௌகான் வந்து அவங்க இந்த முறை முற்றிலுமாக ஒதுக்கிட்டாங்க. வசுந்தரா சிந்தியாவை முக்கியமாக ஒதுக்கிட்டாங்க.
ஆமா,
இவர்கள் ரெண்டு பேரும் அந்த மத்திய பிரதேசனுடைய முக்கிய முகமாக இருக்காங்க. அவர் ஒரு பெரிய மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவங்க வசுந்தரா சிந்தியா.
சிவராஜ் சிங் சௌகானால தான் காரணம் வெற்றி பெற்றது முன்னாடி தேர்தலில்.
ஆமா, வெற்றி பெற்றது அவர் மேலே இதாக இருக்கு. இந்த தேர்தலில் முற்றிலுமாக ஒதுக்கிட்டாங்க. இது மத்திய பிரதேசனுடைய நிலைமை. அப்ப அவருடைய ஆதரவாளர்கள் அங்க சுத்தம் வேலை செய்யல.
ஓகே ஓகே.
இது ஒரு மத்திய பிரதேச பொறுத்த. யூபியை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான் பல 32 வேட்பாளர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு வேட்பாளர் சீட் கொடுத்துருக்காங்க யூபியில் மட்டும்.
அப்பா 80 சீட்ல 32 வெளியில இருந்து வந்தாங்க.
ஆமா, அந்த மாதிரி பாதிக்கு பாதி பல மாவட்ட தலைவர்கள் பல கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் ரெக்கமெண்டேஷன் பண்ண யாருக்கும் சீட் கொடுக்கல. RSS recommend பண்ண பலருக்கும் சீட் கொடுக்கல.
ம்.
RSS அந்த சுயசேவாக்களுடைய அந்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே இந்த தேர்தலில் வேலை செய்யல பெருசா.
Okay okay.
இது அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்னொன்னா வந்துகிட்டு இருக்காங்க.
தகவல் மட்டும் இல்லை, அங்க இருக்க வரக்கூடிய நாளிதழ்களை தொடர்ந்து இதை பத்தி எழுதிட்டு இருக்காங்க. இப்போ ஓப்பனாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. வட இந்தியா ஊடகங்கள் மூடி மூடி மறைச்சு வச்சிருந்த எல்லாத்தையும் உடைச்சிட்டு நீங்க வெளியில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய வெளிப்பாடு தான் வந்து யூபியா இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், ஒவ்வொரு மாநிலத்திலையும் RSS முழுவதுமாக இறங்கி முழு மனதோட வேலை செய்யலை. அதான் அடிப்படை பேசியா அவங்க தான்.
ஓகே.
அந்த சுயசேவாக்கு தான் அவங்க எந்த ஏரியாவில் எதை சொல்லி வாக்கு கேட்கணும், நேரடியாக அவங்க வாக்கு போய் கேட்க மாட்டாங்க.
ம் ம்
அவங்களுக்கு எந்த விதமான பேரோ ஐடென்டி கார்டோ அவங்க வந்து தன்னை வந்து ஒரு RSS அடையாளப்படுத்திருக்க மாட்டாங்க.
அடையாளத்தோட
கூட்டத்தோட கூட்டமாக போய் அந்த மக்களிடம் பேசி வாக்குகள் கவர்றது ரொம்ப ரொம்ப நுணுக்கமான வாக்குகளை அவங்க வந்து கவரக்கூடிய வேலைகள். தமிழ்நாட்டில் கூட சமீபத்தில் ஒரு பேராசிரியர் சீனிவாசன் சொன்னார், மதுரை மாவட்டத்து பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பட்டியலின மக்கள் அதிகம் வாழக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்குள்ளே எங்களால் போக முடியல, எப்படிடா போகணும்னு யோசிச்சேன், போய் விளக்கு பூஜை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பொம்பளைங்கள்லாம் வர வச்சு அவங்கள்ட்ட நைஸாக பேசி அப்புறம் நாங்கள் உள்ளே கொண்டு வந்தோம். இதுதான் அவருடைய ஸ்டைல்.
கண்டிப்பா
எந்த இடத்துக்கு நீங்கள் உள்ளே போறீங்கன்னா நேரடியாக இப்போ நீங்கள் BJP அதிமுக இருக்கட்டும், அதிமுக கொடியை கட்டிட்டு போயிடுவான், திமுக தான் திமுக கொடியை பிடிச்சிட்டு போயிடுவான். ஆனால் இவர்கள் மட்டும் வந்து எப்பயுமே நேரடியாக போக மாட்டாங்க.
கட்டாயம்.
அவங்களுடைய ஒரிஜினான முகமுடியை காட்டவே மாட்டாங்க. முகமுடி போட்டு தான் போவாங்க, ஒரிஜினல் முகத்தை காட்ட மாட்டாங்க. அப்ப அவர்கள் வந்து கிரவுண்ட் லெவலில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அவங்க யாருமே இந்த வட்டம் வேலை செய்யல. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த RSS ஆட்கள் வேலை செய்யல. உட்கட்சி பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனை. பக்கத்துல கர்நாடகா எடுத்துங்க, கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை. ஈஸ்வரப்பா தனியா நிற்கிறாரு, அவர் ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியா இருக்கிறாரு. எடியூரப்பா அவருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. லிங்காயத் சமூக வாக்குகள் பெருசா இருக்காங்க, அதனுடைய மடாதிபதியை வேட்பாளர் நிற்கிறார் கர்நாடகாவில்.
ஓகே ஓகே
இப்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், உட்கட்சி பிரச்சனை, கட்சிக்குள்ளேயே பிரச்சனை, அந்தந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் ரெக்கமெண்ட் பண்ண பலருக்கும் சீட் கொடுக்கல, வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு சீட் கொடுத்துருக்காங்க.
ஓகே
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து எதிர்கொண்டிருக்கு. இன்னைக்கு 5வது கட்ட தேர்தல் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
இப்ப நடக்கிறத பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்து முடிஞ்சதுலயே பாத்தீங்கன்னா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க அவங்க.
4 கட்டத்திலையுமே
4 கட்டத்து மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வி இருக்கு. அதனாலதான் அவருடைய பேச்சை பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பேசுறாங்க. இன்னைக்கு RSS முக்கிய ஆட்களோ யார் பிரச்சாரம் இருக்காங்க நீங்க கவனிச்சு நல்லா இந்த தேர்தல் எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆள் கூட மோகன் பகவந்தோ RSS முக்கிய தலைவர்களோ யாருமே எந்த பிரச்சாரத்துக்கும் வரல. அதே மாதிரி BJP அடுத்த கட்ட தலைவர்கள் யாராவது பிரச்சாரத்தில் பார்த்திருக்கீங்களா?
அமித்ஷா மோடியை தவிர வேற யாரும்
எப்பயாவது ஒன்று ரெண்டு நட்டாவை பார்த்திருப்பீங்க. நான் கட்சி தலைவராக இருக்கிறதுனால வேற வழியில கட்சிக்குள்ளேயே இருப்பிளவா இருக்கு.
ஆமா இல்ல, இந்த பிளவு தான் மிக முக்கியமா கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க முன்னாடியே சொன்னீங்க RSS தலைவர்கள் உள்ள வர்றதில்ல. ஒண்ணு, RSS சொன்ன பல வேட்பாளர்களை உத்தரப்பிரதேசத்திலே போடல. மோடி அப்போ களத்தை மாத்துறாரா? RSS கையிலிருந்து பாஜக வெளியில வருதா? இது இப்படி பார்க்கறதா? மோடிக்கும் RSSக்கும் ஏதேனும் கிளாஷா அப்படி பார்க்கலாமா?
இல்லை, நீங்க ஒரு 10 வருஷம் சீஃப் மினிஸ்டர், ஒரு 10 வருஷம் வந்து பிரைம் மினிஸ்டர். அப்ப எல்லாம் பார்க்குறப்ப தனக்கு ஒரு பெரிய ஒரு நம்மளை காமிச்சு தான் ஓட்டு கேட்குறாங்க, நம்ம தான், நம்ம கடைசி வரைக்கும் நம்ம தான் அப்படின்னு நான் ஒரு உயரத்துக்கு போயிட்டேன்.
ஓகே, 20 வருஷம் நம்ம தான்,
நீங்க வந்து நீங்க டெய்லி ஆர்டர் போட்டுருந்தீங்கன்னு வச்சுங்க, அங்கே வெளியில இருந்து ஒரு 10 சாமியார் வந்து உட்காந்துக்கிட்டு நீ இந்த அமைச்சர் மாத்து, நீ இதை இதை செய்ய இதை செய்ய டெய்லி ஆர்டர் போடுறப்ப எனக்காக தான் ஓட்டு போடுறாங்க, நான் தான் வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கேன், நீங்க எனக்கு உட்காந்து ஆர்டர், இங்க எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து எனக்கு ஆர்டர் போட்டுருக்கீங்க.
ம். ஓகே ஓகே.
இந்த ஆட்சியே அவர்களுடைய கண்ட்ரோல் தான் அவங்க நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ சமீபத்தில் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் BJP சேர்ந்த நண்பர் ஒரு கவர்னர் போஸ்டிங் மூவ் பண்ணார்.
ஓ,
அவரை இங்கேருந்து டெல்லி கூட்டு போயிருக்கிறாங்க. டெல்லியில இருந்து போய் இறங்கி ஏர்போர்ட்ல இருந்து இறங்கினோடனே டெல்லியிலேருந்து ஒரு புறநகர் பகுதியில் ஒரு இடத்த கூட்டு போனாங்கன்னா ஒரு 10 சாமியார் இருந்தாங்க. சாமியார் இருந்தாலும் இவரோட ப்ரொஃபைல்லாம் வாங்கி பார்த்துட்டு அவங்க தான் டிசைடிங்க,
சாமியார்கள் தான் டிசைடிங்.
அவங்க தான் ஆட்சியை வந்து ரன் பண்ணிட்டு போறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி அங்கிருந்து வர ஆர்டரை இங்க வந்து போடுற இடத்துல இருந்தா நீங்க வந்து ஒரு தலைவராக நீங்க உருவாயிட்டீங்க. அது பிடிக்குதா பிடிக்கலையா, ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவர் ஆயிட்டீங்க. அங்கிருந்து இன்னொரு இடத்துல டெய்லி ஆர்டர் வர்றப்ப ஒரு ஆர்டர் நீங்க செஞ்சிருவீங்க, ஒரு ஆர்டர் தாமதப்படுத்துறீங்க, ஒரு ஆர்டர் செய்யவே முடியாதுன்றீங்க. அப்படிங்கிற ஒரு கிளாஸ் வருது. இந்த ஒரு கிளாஸ் விழுந்துருச்சு.
RSSக்கும் BJP க்கும்.
ஆமா, இதைத்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்றாரு, இந்த தேர்தலில் ஜெயிச்சா மோடி பிரைம் மினிஸ்டர் கிடையாது அப்படிங்கிறார். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியும், ஒரு முன்னாள் சப்போர்ட்டர் அவரு ஏறக்குறைய ஒரு ஆஃப் மைண்ட்ல உள்ளவர் தான்.
Okay okay.
அதனால அவர் சொல்றாரு சாப்பிட்டு சங்கி அவரு.
சாப்பிட்டு சங்கின்னு
அதனால அவரை வந்து நம்ம வந்து அவரு இப்ப வந்து வாங்கினா வாங்கல அவர் வந்து எல்லாம் தெளிச்சிருச்சு, அவரு தெரிஞ்சிட்டார், காவியெல்லாம் கலந்து வெள்ளை ஆயிட்டாரு இப்ப அவரு.
எல்லாம் காவினரெல்லாம் போயிடுச்சு.
அதனால அவரை விட்டுருங்க. அவரே சொல்றாருன்னா அவங்களுடைய அஜெண்டா அதுதான். இந்த முறை வெற்றி பெற்றா மோடி அமித்ஷாவை பிரைம் மினிஸ்டர் ஆக்க மாட்டாங்க. அவர்களுடைய நேரடியாக RSS கண்ட்ரோல் இருக்கிறது நம்ம பட்னாவிஸ்.
Okay okay.
Fadnavis வந்து சித்பவ பிராமின் ஒரு பிராமின். அந்த பிராமின் தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் பொசிஷன்ல இருக்கும்.
Yes.
பிராமின்ஸ்லேயே கொஞ்சம் ஒரு கையஸ்ட்ன்றாங்க. அந்த பட்னாவிஸ் தான் வந்து ஒரு பேசிக்கா ஒரு ஆடிட்டர்னு நினைக்கிறேன். அவரை தான் பிளான் பண்றாங்க. சப்போஸ் இவரை காமிச்சு வந்த பிறகு இவற்றிருந்து எடுத்துக்கிட்டு அவரை உட்கார பேருக்கு அவங்க பிளான்ல இருக்காங்க. இது இவர்களுக்கும் தெரியும், இது இவர்களுக்கும் தெரியும். இந்த பிரச்சனையும் போயிட்டு இருக்கு உள்ள.
Okay okay.
அப்படிங்கும்போது பலதகட்ட குழப்பங்கள். ரெண்டாவது, ராமர் கோயில் திறப்பு வந்து வட இந்தியாவில் பெருசா வந்து எடுபடவில்லை. மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு அங்க பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கான். இப்பதான் அவனுக்கு சுழின்னு உரைச்சிருக்கு. நம்ம வேலைக்கு வெளிநாட்டுக்கு வெளி மாநிலத்துக்கு போறோம், 1000 ரூபா கொடுத்து கேஸ் சிலிண்டர் வாங்குறோம், அடிப்படை வசதி இல்லை. சென்னையெல்லாம் வந்துட்டு போனால் வெளிநாட்டுக்கு போற மாதிரி வெளி ஃபாரின்ல இருக்கிற மாதிரி நினைக்கிறான் அவன்.
Okay okay.
தமிழ்நாட்டுக்கு வந்தான்னு வச்சுங்க, தமிழ்நாட்டு மட்டும் தமிழ்நாடு கேரளா போன்ற மாநிலங்கள்லாம் நிறைய டெய்லி ஒரு நாளைக்கு சென்ட்ரல் லைஃப் நேரம்னு வச்சுங்க, ஆயிரக்கணக்கான பேர் பெடிசிட்டியோட இறங்குறான். அவன் இங்க வந்து பார்த்துட்டு எப்படி போவான்ல, இல்ல அவன் சொந்த பந்தம் சொல்லுவான்ல, கையில போன் வச்சிருக்கான்ல, இந்த தமிழ்நாட்டில் எப்படி இருக்கலாம் அப்படின்னா அப்ப நம்மளை வந்து ஏமாத்துறானுங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க.
Okay okay.
நீங்க எவ்வளவு நாளைக்கு தான் நீங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி ஏமாற்ற முடியும்?
சிறுபான்மையை சொல்றது, கோயிலை சொல்றது, சாமியை சொல்றது, இதுவே சொல்லிட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்க. நீங்க ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம். நீங்க திருப்பி திருப்பி அதை சொல்றப்ப அவன் யோசிச்சுவாங்க டப்புன்னு, என்ன வேற எதையும் பேச மாட்டேங்கிறேன், நான் உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கேன், ஒரே விஷயத்தை நான் 10 நிமிஷம் திரும்பி திரும்பி பேச வச்சுங்களேன்.
அடுத்த நேர்காணல் இருக்க முடியாது.
அதே மாதிரி அந்த வர்ற ஆட்கள் பூரா உங்கள்ட்ட ஆர்டர் இருந்தா பிடிங்கி கொடுத்துருவானுங்க, இஸ்லாமியர்ல வந்து நாட்டை வந்து பிடிங்கிட்டு போயிடுவானுங்க. இதுவே திருப்பி திருப்பி சொல்றப்ப அவனே பசியில இருக்கிறான், அன்னைக்கு வேலைக்கு போகாம உட்காந்துருக்கிறான் இந்த கூட்டத்தை கேட்கறதுக்கு. அப்படிங்கும்போது யோசிப்பான்ல. அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு பொறி தட்டிடுச்சு. ஆனா அது ஒரு பெரிய மௌன புரட்சியா இருக்காங்க.
ஓகே ஓகே
அவங்க வெளிப்படையா பயப்படுறாங்க. நாங்க வந்து இந்த முறை வந்து நாங்க காங்கிரஸ் தான் போட்டோம், இந்தியா கூட்டணிக்கு தான் ஓட்டு போட்டோம்னு சொல்ல முடியல. ஏன்னா அந்த மக்கள் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய அராஜகம் இருக்காங்க.
போட்டுன்னு சொன்னாலே அவங்க வீடு ஏதாவது.
ஆமா, இப்போ நமக்கு தெரிஞ்ச அந்த டீம் ஒருத்தவங்க போனாங்க, போய் இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கிறதுக்கு போறப்ப கேமரா ஆஃப் பண்ணிட்டு உள்ள கூட்டு போய் மறைமுகமாக சொல்றாங்க, இந்த வாட்டி நாங்கள் இந்தியா கூட்டணி தான் போக போறோம், இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கு. ஏன்னா இதெல்லாம் அவங்க கேமரா முன்னாடி சொல்லிட்டு அவங்க பார்த்தாங்கன்னா நாங்கள் இருக்க முடியாது, இந்த மாதிரியான ஒரு பயத்தில் இருக்கிறாங்க.
ஓ ஓ
அது இந்த தேர்தலில் கண்டிப்பா அவர்களுக்கு பெரிய அளவில் சரிவை தரப்போகுதுங்கிறது உண்மை.
இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் மோடி அமித்ஷாவை தாண்டி பல தலைவர்கள் இருக்காங்க. RSS கண்ட்ரோல்ல தான் இத்தனை நாளா இருந்த பாஜக ஆனா இன்னைக்கு கைமீறி போகுதுன்னா இது ஒரு சர்வாதிகார போக்கு எடுக்கிற ஒரு சுச்சுவேஷனா பார்க்கலாமா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதுதான் உண்மை. சர்வாதிகார போக்கு. ஒரு நீங்க ஒரு ஆளை வந்து திருப்பி திருப்பி நீங்க வந்து மேலும் மேலும் வந்து தூக்கி உட்கார வைக்கிறப்ப தனக்கு தானே ஒரு பவர் இருக்க மாதிரி நினைச்சு ஃபீல் வந்துடும். ரஜினிகாந்த் கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னார், திடீர்னு நான் வந்து கண்டக்டராக இருந்தேன், நடிகர் ஆகிட்டேன், காரு பணம் பேர் புகழ்லாம் வந்துச்சு, எனக்கே திடீர்னு யோசிச்சு பார்த்தேன் ஒரு நாள் நமக்கு ஏதோ வேற ஏதோ சக்தி இருக்கு.
சக்தி
அந்த மாதிரி ஒரு 10 வருடம் தொடர்ந்து ஒரு பதவியில் இருக்கிறார் அப்படிங்கும் போது அது எல்லாரும் இவரை தான் முன்னிலைப்படுத்துறாங்க.
ஓகே
இன்னைக்கு ஊசி போட்ட கோவேக்ஸ் வேக்சின் போட்ட அந்த பிரிண்ட்ல கூட அவர் மூஞ்சி தான். பெட்ரோல் போங்கில் பார்த்தீங்கன்னா அவர் ஃபோட்டோ தான். நோட்டில் மட்டும் தான் அவர் ஃபோட்டோ அடிக்கல. அது அடுத்து வந்தாங்கன்னா செஞ்சிருவாங்க போல. அதனால எல்லாமே தன்னை முன்னிலைப்படுத்தி போறப்ப தனக்கு ஒரு பெரிய ஒரு கரிஷ்மா இருக்கு, நம்ம ஒரு பெரிய ஆளு, நமக்கு ஏதோ ஒரு வசீகரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு இது வந்துறப்ப அந்த நேரத்தில் ஒருத்தர் அங்கிருந்தே நாங்க போட்டால் தான் நீ என் வேலையை பாரு அப்படின்னு சொல்றப்ப ஒரு சின்ன ஒரு ஒரு கீறல் விழுது.
ஓகே ஓகே.
அது பெரிய அளவுல விழுது. ஏன்னா BJP யினுடைய ஸ்ட்ராங்கே வந்து இந்த சுயசேவாக் தான். அவங்களுடைய அடிப்படை தான். அவங்க தான் ஃபவுண்டேஷன் போட்டது BJP. அந்த ஓட்டு இந்த அவங்க வேலை செய்யல இறங்கி அப்படிங்கும் போது இந்த முறை வந்து களம் மாறுது.
அவங்க வேலை செய்யலைன்னா அப்ப பாஜகவுக்கு ஓட்டு வராதுல்ல, அது ஒரு பிரச்சனை இல்லை. அவங்க வேலை செஞ்சு தானே ஆகணும் அப்படின்ற ஒரு இடம் இருக்குல்ல.
எல்லாம் பேருக்கு வேலை செய்வாங்க, முழு மூச்சா இறங்கி வேலை செய்யல. சரி வேற வழியே இல்லை, சரி நம்ம இந்த நேரத்தில் எலெக்ஷன் நேரத்தில் வந்து ஒரு பண்ணக்கூடாதுன்னு பட்டும் படாமல் பெரும்பாலும் வேலை செய்யலை. அப்படி இருக்கிறவங்களும் ஒரு சில பேர் வேலை செஞ்சுட்டு விட்டாங்களே ஒழிய, இப்போ வெளியிலேருந்து வந்திருக்காங்களா அந்த ஆதரவாளர்கள் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே. இங்க இருந்து மோடி மீது பற்று கொண்டவர்கள்லாம்.
பற்று கொண்டவர்கள்லாம் கிடையாது யாரும்.
ம்.
வழக்குகளை காப்பாற்றுறதுக்காக போயிருக்கிறாங்க. அவன் மேல பல வழக்குகள். இந்த பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் பவார் எடுத்துக்கங்க, அவரே வந்து சொல்லிட்டு போனார், பிரைம் மினிஸ்டர் வந்து இவர் வந்து 1000 கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அமலாக்கத்துறை ரைடு பண்ணிட்டு இருக்கிறாரு. பார்த்தா ஒரு 15 நாளில் வந்து அவர் அங்கே போய் சேர்ந்து துணை முதலமைச்சர் ஆயிட்டார்.
இப்படி திருப்பி அவர் சார்பாக ஓட்டு கேட்க போவார் அந்த அதே தொகுதிக்கு.
Okay okay
அப்படிங்கும்போது இதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்களே. இதெல்லாம் ரொம்ப நாள் ஒரு 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு ஒரு 6 மாசம் 3 மாசத்துக்குள்ள இதெல்லாம் நடக்குது அப்படிங்கும்போது மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே. எவ்வளவுதான் நீங்க ஒரு மனிதன் வந்து முட்டாளாக்க முடியும், எவ்வளவுதான் நீங்க பொய்யே பேசிட்டு இருக்க முடியும்?
okay.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவனும் கொஞ்சம் யோசிப்பான்ல. நீங்க விலைவாசி உயர்வு வந்து பயங்கரமா இருக்கு. நீங்க அரிசி விலையா இருக்கட்டும், பால் விலையா இருக்கட்டும், பருப்பு விலையா இருக்கட்டும், எண்ணெய் விலையா இருக்கட்டும், கேஸ் சிலிண்டர் 1000 1100 ரூபா வாங்குறான். அப்படிங்கும் போது மக்களுடைய அடிப்படை தேவைகள் இன்னைக்கு பெரிய அளவில் இருக்கு. இப்போ வட இந்தியாவில் பெரும்பாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெருசாக இல்லை, உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லை, கல்வி இல்லை, மருத்துவம் பெருசாக இல்லை. அதனால தான் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் இங்கே தமிழ்நாட்டில் சம்பாரிச்சா போதும், குடும்பத்தை கொண்டு வந்துடுறான். டீ கடையில் வேலை செய்யக்கூடிய வட இந்தியாவில் வரக்கூடிய தொழிலாளர்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் இங்கே சம்பாரிச்சாங்கன்னா இங்கே ஃபேமிலியை கொண்டு வந்துடுறான். மாதம் 30,000 ரூபா, ஒரு 1000 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு ஒரு வீடை பிடிச்சிடறான். ஒரு ஃபேமிலியோட கொண்டு வந்துடுறான். அவனுக்கு 2 குழந்தைன்னு வச்சுங்க, கார்பரேஷன் ஸ்கூலில் விட்டோம்னு வச்சுங்க, சாப்பாடு free, bag free, uniform free, பக்கத்தில் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னு வச்சுங்க ஆஸ்பத்திரி ஃப்ரீ. இது வந்து காலேஜ் வரைக்கும், ஹையர் எஜுகேஷன் வரைக்கும் ஃப்ரீ. நீ எந்த மாநிலத்திலிருந்து வர்ற, எந்த நாளும் நம்ம கேட்கறது இல்லை.
அதெல்லாம் நம்ம கேட்கறது இல்லை,
அது நமக்கு ஒரு குழந்தை, நம்ம வீட்டு குழந்தை எந்த ஒரு குழந்தை, இதான் நம்ம பார்க்குறோம். அப்படிங்கும்போது அவனுக்கு ஒரு பெரிய ஒரு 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 சொர்க்கமா இருக்குங்க, எல்லா வசதியும் இருக்கு.
எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கடா.
இப்ப சமீபத்தில் குஜராத்ல இருந்து ஒரு மெடிக்கல் டீம் வந்தாங்க. குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம், ஒரு மெடிக்கல் டீம் வந்தாங்க. பார்த்துட்டு சிங்கிள் ரூஃப்ல எல்லாமே இருக்கு. ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்த்துருக்காங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா எக்ஸ்ரே எடுக்கிறது, பிளட் டெஸ்ட் எடுக்கிறது, ஸ்கேன் பண்றது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது எல்லாம் ஒரே இடத்துல இருக்கு. சிங்கிள் ரூஃப்ல ஒரே இடத்துல இருக்குன்னு பாராட்டிட்டு பத்திரிகையில டிவியில பேட்டி கொடுத்து போனாங்க. அப்பதான் யோசிச்சாங்க, சிங்கிள் ரூஃப்ல ஒரே இருக்குன்னா அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்துல இருக்கும் போல.
டாக்டர் ஒரு இடத்துல பார்க்கணும், ஸ்கேன் ஒரு இடத்துல பார்க்கணும்.
டாக்டர் இடத்துல இருப்பாரு, ஸ்கேன் இடத்துல இருக்கும். அது மாதிரி இது இந்த இந்த சிங்கிள் ரூஃப்ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராம சுகாதார நிலையத்துல கூட இருக்கும்.
ஆமா,
குறைந்தபட்சம் கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சுகாதார நிலையத்துல போனீங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுத்துடலாம், எக்ஸ்ரே எடுத்துடலாம், அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துடலாம்.
கொஞ்சம் எம்ஆர்ஐ அதெல்லாம் வந்து கொஞ்சம் வெளியே வரணும், வெளியில.
போனா கொஞ்சம் பெரிய பெரிய அடுத்த அடுத்த பெரிய சிட்டிக்கு போகணும். மற்றபடி எல்லாமே ஒரு இடத்துல இருக்கும்.
ஆமா,
இதெல்லாம் வந்து நீங்க இங்கிருந்து பார்த்துட்டு போகக்கூடிய மக்கள் அங்கே சொல்லுவான்ல, இப்போ நம்மளை வந்து இந்த சாமி மதம் ஜாதின்னு சொல்லி நம்மளை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கான், அங்க பாருங்க அவன் வந்து படிச்சு முன்னேறி எங்கேயோ போய்கிட்டு இருக்கான், நம்மளுக்கு நம்ம போனாலும் அவனுக்கு வர வச்சுக்கிறானுங்க.
ஓகே ஓகே,
நம்ம அந்த மாதிரி இருக்கணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து வெளியில வரணுங்கிறத கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. அது தேர்தலில் கண்டிப்பா தெரியும்.
கரெக்டாக. இப்போ களத்துல மாறதுல மிக முக்கியமான இடம் உத்தரப்பிரதேசம். அங்க அகிலேஷ் யாதவ், ராகுல் காந்தியுடைய பிரச்சாரம்லாம் ரொம்ப வீரியமா போயிட்டு இருக்கு அப்படின்றத தகவலா வெளில வருது. அரவிந்த் கெஜ்ரிவாலும் வெளியில வந்துட்டாரு. இந்த 3 பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு வேலை பண்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, யூபியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை சரியாக தேர்தல் நடந்து சரியாக தேர்தல் ஆணையம் நியாயமாக நடந்து கொண்டால் BJP 30 தொகுதிக்கு மேலே ஜெயிக்காது.
ஆனா 1 கோடி வாக்காளர்கள் எக்ஸ்ட்ரா இருக்காங்கன்ற மாதிரி எல்லாம் தகவல் வருது.
அதான் சொல்றேன், பெர்சன்டேஜ் மாத்தி மாத்தி போடுறாங்க.
மாத்தி மாத்தி வருது.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா 8 ஓட்டு போட்டிருக்காங்க, ஒரு பையன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குளறுபடிகள் இல்லாம நியாயமாக தேர்தல் நடந்து முடிந்தால் பாஜக யூபியில 30 தொகுதிக்கு மேல ஜெயிக்கவே ஜெயிக்காது, எழுதித்தரேன். ஏன்னா 30% வந்து இந்த முறை இந்த எஸ்சி எஸ்டி ஓட்டு இருக்கு, 20% வந்து முஸ்லீம்ஸ் ஓட்டு இருக்கு, இது 50%.
50%.
ஓகே.
ஓகேவா? 10% யாதவாஸ் ஓட்டு இருக்கு. இந்த ஜாட் 10% ஓட்டு இருக்கு. எவ்வளோ ஆச்சு? 70% ஆச்சு. ராஜ்புத் 5% இருக்காங்க, 75% ஓட்டு இருக்கு. சிங்கூர் 5% இருக்காங்க. அதாவது நார்த்து இதுல யூபி வந்து டெல்லி பார்டர்ல ஒரு 5-6% இருக்காங்க வச்சுங்களேன்.
பார்டர்.
80% வாக்காளர்கள் இவருக்கு எதிரான மனநிலையில இருக்கிறாங்க. இந்த 80% வாக்குகள்ல 50% விழுந்தா கூட அவர் 30ங்கிறது நான் சொல்றது அதிகம், மிக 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 அதிகம்.
ம்
இந்த இன்டர்வியூ எடுத்து வச்சுங்க, நம்ம 4ஆம் தேதிக்கு பிறகு திருப்பி அதை போட்டு பார்ப்போம்.
ம் ம்
சரியாக தேர்தல் நடந்தால் 30 தொகுதியில் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் சொல்றாங்க.
உத்தரப்பிரதேசத்துல மட்டும் நீங்க சொல்றீங்க.
ஏன்னா அவர்கள் இதுவரைக்கும் ஜெயிச்சது எல்லாமே ஓட் ஸ்பாயில் பண்ணி தான் ஜெயிச்சிட்டு இருந்தாங்க.
ம். மாயாவதி ஒரு பக்கம் இருக்கு.
மாயாவதியை வச்சு பிரிப்பாங்க, ஓவைசியை வச்சு பிரிப்பாங்க. ஆனா இந்த முறை களம் அப்படி இல்லை.
ஓகே
இந்த முறை களம் வந்து இவர்களுக்கு எல்லா வகையிலும் எதிராக இருக்கு.
ஓகே
அப்படிங்கும் போது இந்த முறை 30 தொகுதிக்கு மேல அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே.
இந்த இன்டர்வியூ எடுத்து வச்சுக்கோங்க, 4ஆம் தேதி திருப்பி பார்ப்போம்.
நீங்க சொன்னது மிக முக்கியமான விஷயம். அகிலேஷ் யாதவ் அவங்க அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க பல பேர் பேசுனது என்னன்னா, இந்தியா கூட்டணி அல்லது காங்கிரஸ் அவங்களுடைய அலைன்ஸ்ல வந்து வரும்போது காங்கிரஸுடைய அந்த ஓட் ஷேரிங்கை பார்த்தீங்கன்னா அவங்க தாழ்த்தப்பட்டவருடைய வாக்குகளையும் மற்றும் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளையும் கொண்டு வராங்க. இது வந்து யாதவ ஓட்டு கூட சேரும் போது ஒரு பூஸ்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான தகவலை வருது. நீங்க மிக தெளிவாக அந்த வார்த்தையை சொன்னீங்க. பார்ப்போம் அந்த களம் எப்படி அமையுதுன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு நிறைவு கேள்வியா இதை வச்சுக்கிறேன். தேர்தல் ஆணையம் நேர்மையாக தான் இருக்கா அப்படின்றது மீண்டும் மீண்டும் ஒரு இந்த தேர்தல் காலத்துல கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கு. ஒரு தகவல் ஒன்று வெளியில வருது. கிட்டத்தட்ட 4 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள் கூடுதலா இருக்காங்க, அது எப்படி வந்ததுன்னு ஒரு டேட்டா வெளியில வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வீடியோவே போடுறான், 8 ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்ட்டு.
இத்தனை அந்த பையனுக்கு
14 வயசு அந்த பையனுக்கு. உள்ள போகும்போதே ஓட்டர் ஐடி கார்டு இருக்கான்னு செக் பண்ண ஒண்ணு, வெறும் ஆதார் கார்டு தான் காட்டுறான் அந்த பையனும், அதுலயே காட்டுறான். அப்போ ஓட்டர் ஐடி கார்டே இல்லாத ஒரு பையனுக்கு, 16 வயசுல ஒரு பையனுக்கு 8 ஓட்டு போடுறதுக்கு உத்தரப்பிரதேசம் அந்த இடத்துல அனுமதி கிடைக்குதுன்னா தேர்தல் ஆணையம் நேர்மை தான் இருக்கு.
தேர்தல் ஆணையம் இன்றைக்கு BJP யினுடைய ஒரு அணியாக இருக்கு. BJP யில் எப்படி ஐடி விங்கு, BJP இளைஞர் அணி, BJP எப்படி மைனாரிட்டி விங்குன்னு இருக்க மாதிரி தேர்தல் ஆணையம் BJP யின் ஒரு அணியாக இன்னைக்கு செயல்படுது.
ஓகே.
இன்னைக்கு போற இடத்துல வேணா இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்து எவ்வளவு தரம் தாழ்ந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடாதோ அது மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஓகே.
பல வழக்குகள், 200க்கும் மேற்பட்ட வழக்குகள் தேர்தல் ஆணையத்தின் மேல கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தை அவர் மேல் வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் இல்லை. ஒருபடி மேலேயே போய் யூபியில வந்து பேசுறாரு, யூபியிலே மத்திய பிரதேசத்துல பேசுறாரு உள்துறை அமைச்சர். பசுவதை செய்பவர்களை, மாடு கடத்தி கொண்டு போபவர்களை கட்டி தலைகீழாக தொங்க விடுவோம்னு பேசுறாரு.
கட்டி தலைகளை தொங்க விடணும்.
இது வந்து நீங்க ரோட்ல போற ஆளோ, ஒரு சமூக விரோதியோ, ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றவரோ ரவுடியோ பேசல. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், உச்சபட்ச அதிகாரம் கையில் வைத்திருப்பவர் ஒரு மேடையில் பேசுறார். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு? உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு? இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. அப்ப ஒருதலை பட்சமாக செயல்படுது தேர்தல் ஆணையம்ங்கிறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியுது. அதுக்காகத்தான் வேகமா வந்து ஒரு தேர்தல் ஆணையரை தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி போட்டாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதியில ரேங்கில் உள்ள ஒருத்தரை தேர்தல் ஆணையர்ல கமிஷன்ல ஒருத்தரை போடணும். அந்த கிளாஸவே எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டு கேபினட் லிமிட்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை பரிந்துரை பண்ணி போடுற மாதிரி ஒருத்தரை போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தயார் பண்ணக்கூடிய அந்த பாரத் எலக்ட்ரானிக் நிறுவனத்துல BJP சேர்ந்த ஒருத்தர் எம்டியா போட்டிருக்கிறாங்க. இப்படி பல குழப்பங்கள். தேர்தல் ஆணையம் இந்த முறை எந்த மாதிரி நடந்து கொள்ள போகுதுன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஜூன் 4ஆம் தேதி தான் தெரியும் நேர்மையாக நடந்திருக்கா இல்லையான்றது புரிய வரும். ரொம்ப தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.